ஹலோ ஆஸ்பிரண்ட், இந்த வீடியோவில் வந்து நம்ம 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் புக்கில் விரிவானம் பார்க்க போகிறோம். இயல் 3ல் தலைப்பு என்னன்னு பாருங்க, உழைப்பே மூலதனம் அப்படின்றது தான் இதோட தலைப்பு. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது ஔவையாரின் அறிவுரை. கஷ்டப்பட்டு பணத்தை வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், அதை வந்து புதைச்சி சும்மா வச்சிருக்காதீங்க அப்படின்றது ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமையாகும். பணத்தை வந்து யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கிறது, சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது ஒரு மடத்தனமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை கொண்டு ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வில் முன்னேற வேண்டும், பிறருக்கு உதவியாக வாழ வேண்டும். பணம் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு தொழில் செஞ்சு என்னன்னா நம்ம வாழ்வுல வந்து என்னன்னா முன்னேறணும், பிறருக்கும் என்னன்னா உதவியா நம்ம இருக்கணும், அந்த பணத்தை வச்சு பிறருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே பணத்தோட பயன். இந்த கருத்தை விளக்குற ஒரு கதையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பூங்குளம் என்னும் ஊரில் அருளப்பர் என்னும் ஒரு வணிகர் இருந்தார். பூங்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல வந்து என்னன்னா அருளப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணிகர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு முறை அவர் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டியிருந்தது. தமது பிள்ளைகள் வளவன், அமுதா, எழிலன் ஆகிய மூவரையும் அழைத்தார். ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அவர் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்படுது. அவரோட பிள்ளைகள் 3 பேர் இருக்காங்க. யார் யாருன்னா வளவன், அமுதா, எழிலன். அவங்க 3 பேர். அவங்க 3 பேரையும் என்னன்னா அவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு பாருங்க. பிள்ளைகளை, நான் வெளிநாட்டுக்கு செல்ல இருக்கிறேன். நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பணம் தருகிறேன். நான் கொடுத்த பணத்தை கவனமாக பாதுகாத்து எனக்கு திருப்பி தர வேண்டும் என கூறினார். அவர் என்ன சொல்றாருன்னா, பிள்ளைங்களை கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உங்க 3 பேருக்கும் பணம் தரேன். இந்த 3 பேருக்கும் தர பணத்தை நான் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நீங்க எனக்கு கவனமா வச்சிருந்து திருப்பி தரணும் அப்படின்னு வந்து என்னன்னா அந்த வணிகர் வந்து சொல்றார், அருளப்பர் அப்படின்ற வணிகர். உடனே ஒவ்வொருவருக்கும் 50,000 ரூபாய் பணம் கொடுத்தார். மூவரும் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டனர். ஒவ்வொருத்தருக்கும் என்னன்னா 50,000 வந்து பணம் கொடுக்கிறாரு. 3 பேரும் ரொம்ப மகிழ்ச்சியோட என்னன்னா பணத்தை வாங்கிக்கிறாங்க. அருளப்பர் அவர்களிடம் விடை பெற்று என்னன்னா வெளிநாட்டுக்கு போறாரு. அவர் சென்றதும் 3 பிள்ளைகளும் ஆலோசனை செய்தனர். அவர் வந்து என்னன்னா கிளம்பி போயிட்டாரு. உடனே 3 பேரும் வந்து என்னன்னா ஆலோசனை செய்யறாங்க. ஏன் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நமது திறமையை எடை போடவே தந்தை நமக்கு பணம் கொடுத்திருக்கிறார் என்றார் வளவன். வளவன் என்ன சொல்றான்னா, நமது திறமையை எடை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா வந்து நம்மளுக்கு பணம் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு வந்து என்னன்னா வளவன் சொல்றான். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்றாள் அமுதா. அமுதா என்ன சொல்றான்னா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. உடனே வந்து இன்னொரு பையன் இருக்கான்ல, எழிலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அந்த பையன் என்ன சொல்றான்னா, நான் அப்படி நினைக்கவில்லை, பணத்தை என்னன்னா பாதுகாக்க தெரிகிறதா என்று பார்க்கவே கொடுத்திருக்கிறார் என்றார் எழிலன். எழிலன் என்ன சொல்றான்னா, நான் எனக்கு அப்படி தோணல, பணத்தை நம்ம பத்திரமா வச்சிருக்கோமா அப்படின்னு பாதுகாத்து வச்சிருக்கோமா அப்படின்றத பாக்குறதுக்காக தான் வந்து என்னன்னா நம்மளுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எழிலன் சொல்றான். வளவன் என்ன பண்றான்னா உழவு தொழில ரொம்ப ஆர்வமுடையவன். வளவனுக்கு வந்து என்ன விவசாயம் பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நிலத்தை குத்தகைக்கு பிடித்தான். அந்நிலத்தை உழுது பண்படுத்தினான், வேலியிட்டான். பண்படுத்திய நிலத்தில் காய்கறி தோட்டத்தை அமைத்தான். நாள்தோறும் கவனமுடன் பாதுகாத்து பராமரித்து வந்தான். வளவனுக்கு வந்து என்ன விவசாயம் ரொம்ப பிடிச்சதால என்ன பண்றான் அப்படின்னா அவங்க அப்பா கொடுத்துட்டு போன பணத்தை வந்து என்ன ஒரு விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிறார். குத்தகைக்கு எடுத்து என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து நல்லா வச்சு உழுறாங்க. உழுதுட்டு வந்து என்னன்னா அதுக்கப்புறமா வேலி போட்டுட்டு நல்லா பண்படுத்தி உழுது என்னன்னா நல்லா பண்படுத்திய நிலத்துல வந்து என்னன்னா காய்கறி தோட்டத்தை வந்து விதைக்கிறாங்க. விதைச்சோடனே என்னன்னா நாள்தோறும் ரொம்ப கவனமோட பார்த்து என்னன்னா அது வளர்த்துட்டு இருக்காங்க அந்த காய்கறி தோட்டத்தை. தோட்டம் முழுவதும் பாத்தீங்கன்னா அவரை, பாகல், வெண்டை, கத்தரி முதலிய காய்கள் காய்த்து குலுங்கின. தோட்டம் முழுசும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விதவிதமான காய்கள் வந்து என்னன்னா காய்ச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவற்றை நகரத்துக்கு கொண்டு சென்று விற்பனை செய்கிறார். இது எல்லாத்தையும் நகரத்துக்கு கொண்டு போய் என்னன்னா வியாபாரம் பண்றாரு. யாருன்னா வளவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அமுதாவிற்கு ஆடு மாடுகள் வளர்ப்பதில் விருப்பம் அதிகம். அமுதா அப்படின்ற பொண்ணுக்கு வந்து என்னன்னா ஆடு மாடுகள் வளர்ப்பதுல ரொம்ப விருப்பம் வந்து அதிகம். தந்தை கொடுத்த பணத்துல வந்து என்னன்னா நாட்டு மாடுகள் சிலவற்றை வாங்கினால் அவற்றை அக்கறையோடு வளர்த்து வந்தாள். அவை தந்தை பாலை வீடு வீடாக கொண்டு சென்று விற்றாள். மேலும் தயிர், வெண்ணெய், நெய் போன்றவற்றை மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் விற்று பொருள் ஈட்டினாள் அப்படின்னு சொல்றாங்க. அமுதா என்ன பண்றான்னா அவளுக்கு ஆடு மாடுகள் வளர்க்கறது வந்து ரொம்ப இஷ்டம் அதிகம். அதனால அவ என்ன பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கொடுத்த பணத்தை வச்சு என்னன்னா நிறைய நாட்டு மாடுகள் வந்து வாங்குறா. நாட்டு மாடுகள் வாங்கிட்டு அது வந்து என்னன்னா ரொம்ப அக்கறையோட என்னன்னா வளர்த்து வரா. அந்த பாலை வந்து தருதுல நாட்டு மாடுகள் தந்த பாலை வந்து என்னன்னா வீடு வீடாக கொண்டு போய் வித்து மேலும் வந்து என்னன்னா மிச்சம் இருக்கிற பாலையும் என்னன்னா சும்மா இருக்காம தயிரா மாத்துறது, வெண்ணெய், நெய் வந்து என்னன்னா மாற்றி மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் இருக்குல்ல அந்த மூலியமா விற்று என்னன்னா பொருள் ஈட்ட ஆரம்பிச்சா. அவளும் சம்பாதிக்க ஆரம்பிச்சா. வளவனும் வந்து என்னன்னா காய்கறி தோட்டம் போட்டு நகரத்துல போய் காய்கறி வித்து என்னன்னா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. எழிலன் என்னன்னா தந்தை கொடுத்த பணத்தை பத்திரமாக வைத்திருந்து மீண்டும் தந்தையிடம் ஒப்படைக்க வேண்டும் என முடிவு செய்தான். எழிலன் என்ன பண்றான்னா இவங்க எல்லாம் ஏதோ பண்றாங்க, நம்ம என்ன பண்ணணும், அப்பா கொடுத்த பணத்தை பத்திரமா வச்சிருந்து திரும்ப அவர் வந்தோடனே ஒப்படைக்கணும், அதான் நம்ம வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பத்திரமா வந்து அதை வச்சு பாதுகாத்துட்டு இருக்கான். பணம் வீட்டில் இருந்தால் திருட்டு போய்விடும், வட்டிக்கு முதலீடு செய்தால் வட்டிக்கு ஆசைப்பட்டான் என தந்தை தாழ்வாக நினைத்துக் கொள்வாரே என எண்ணினான். அருகில் உள்ள வங்கிக்கு சென்று பாதுகாப்பு பெட்டக அறை ஒன்றை வாடகைக்கு எடுத்தான். அதில் வைத்து பூட்டி விட்டு திரும்பினான். உடனே வந்து என்னன்னா அவன் என்ன பண்ணலாம் அப்படின்னா உடனே வந்து வீட்டுல சும்மா வச்சிருந்தா திருட்டு போயிடுமே அப்படின்னு வந்து என்னன்னா ஒரு பயம் இருக்கு. சரி நம்ம வட்டிக்கு முதலீடு செஞ்சா வட்டிக்காக யாருக்காவது கடன் கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா வட்டிக்காக ஆசைப்பட்டு பையன் இப்படி வந்து என்னன்னா கடனா கொடுத்துட்டானே நம்ம கொடுத்த பணத்தை அப்படின்னு அவங்க அப்பா நினைச்சிருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றான்னா பக்கத்துல வந்து ஒரு வங்கி இருக்கு. அந்த வங்கியில போயிட்டு என்னன்னா பாதுகாப்பு பெட்டக அறை வந்து அவன வாடகைக்கு எடுத்தான். வாடகைக்கு எடுத்து என்ன பாத்தீங்கன்னா அதுல வச்சு பூட்டிட்டு வந்துடுறான் அந்த பணத்தை.
அடுத்து வந்து என்னன்னா அருளப்பர் வீட்டுக்கு திரும்புறார். அருளப்பர் தம் பயணத்தை முடித்து கொண்டு என்னன்னா வீடுக்கு வந்து சேர்றாரு. வளவனை வந்து கூப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் வளவனை கூப்பிட்டு நான் கொடுத்த பணம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. வளவன் உடனே என்ன சொல்றான்னா, அப்பா நீங்கள் எனக்கு கொடுத்த பணத்தை கொண்டு நான் வேளாண்மை செஞ்சேன் அப்படின்னு சொல்றான். நீங்க கொடுத்த பணத்தை வச்சு நான் என்னன்னா விவசாயம் பண்ண, நல்ல வருவாய் வந்து எனக்கு கிடைச்சது. நீங்க கொடுத்த பணம் இப்போது 2 மடங்கா உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா முன்னாடி அந்த பணத்தை வைக்கிறான். ஓகேவா? உடனே வந்து அருளப்பருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தந்தை மகிழ்ச்சி அடைந்தார். நல்லது, உண்மையும் உழைப்பும் வந்து என்னன்னா உன்னிடம் இருக்கு, அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. வேளாண்மையை நீ வந்து விவசாயத்தை தொடர்ந்து பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாரு. யாரு? அருளப்பர் வந்து சொல்றாரு வளவனை பார்த்து. அடுத்து அமுதாவை வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அமுதா, அப்பா நான் அமுதா உடனே சொல்றா, அப்பா நான் மாடுகளை வாங்கி பால் கறந்து நான் வித்துறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் தந்த பணம் வந்து 2 மடங்கா ஆகியிருக்கு, இதோ நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட பணத்தை எடுத்து தரா. உடனே அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, மிக்க மகிழ்ச்சி, இந்த பணத்தை வந்து எனது பரிசாக நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாரு. பண்ணையை இன்னும் மேலும் விரிவாக்கி நடத்து, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு அவங்க அப்பா. இறுதியாக பாத்தீங்கன்னா எழிலனை வந்து கூப்பிடுறாரு. அவன் வங்கியிலிருந்து என்னன்னா தந்தை கொடுத்த தொகையை எடுத்து வந்தான். அப்பா, நீங்கள் கொடுத்த பணத்தை வங்கி பாதுகாப்பு பெட்டகத்தில் பத்திரமாக வைத்திருந்தேன் என்று கூறி கொடுத்தான். அவங்க அப்பா வந்து எழிலனை கடைசியா கூப்பிடுறாரு. உடனே எழிலன் வந்து என்ன சொல்றான்னா, அப்பா நீங்க கொடுத்த பணத்தை வந்து என்னன்னா நான் பத்திரமா வச்சிருந்தேன் வங்கி பெட்டகத்துல, யாரும் திருடிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்றாங்க. பணம் என்பது வங்கி காப்பறையில் வைத்து பாதுகாக்க வேண்டிய பொருள் என்று, அதை பயன்படுத்தி தொழில் செய்து முன்னேறுவது இளம் வயதும் ஆற்றலும் உடையோர் செயல். எழிலா, நீ பணத்தை பயன்படுத்தவில்லை, காலத்தையும் வீணாக்கி விட்டாய். அதனால வயதில் இளையவன் நீ, என்னுடன் சிறிது காலம் உடனிருந்து தொழிலை கற்றுக்கொள், உன் எதிர்கால வாழ்வுக்கு அது உதவும் என்றார். உடனே வந்து எழிலனை பார்த்துட்டு வந்து என்னன்னா அவர் என்ன சொல்றாரு அவங்க அப்பானா, பணம் அப்படின்றது பெட்டியில வச்சு பூட்டுறதுக்கான விஷயம் இல்ல. பணத்தை வந்து என்னன்னா வச்சு நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படின்றதான் பார்க்கணுமே தவிர இது மாதிரி பெட்டியில வச்சு பூட்டி பாதுகாத்துட்டு இருக்கிறது மட்டுமே இல்ல அப்படின்னு வந்து சொல்றாரு. இளம் வயதுல என்னன்னா தொழில் செய்து முன்னேறணும் அப்படின்ற வந்து என்னன்னா ஒரு ஆக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தொழில் செய்து நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஆசை இருக்கணும், விருப்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இளம் வயதுல நம்ம ஆற்றல் வந்து என்னன்னா நம்ம ஆற்றலை நம்ம முழுசா பயன்படுத்தி அந்த பணத்தை வச்சு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில முன்னேற ட்ரை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. நீ பணத்தை வந்து பயன்படுத்தல, நீ காலத்தையும் என்னன்னா என்ன பண்ணிட்ட, வீணாக்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. வயசுல வந்து நீ இளையவன், அதனால என்னன்னா என் கூட இன்னும் கொஞ்ச நாள் இருந்து தொழிலை வந்து கத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. உன்னோட எதிர்காலத்துக்கு அது உதவும் அப்படின்னு வந்து சொல்றாரு அவங்க அப்பா. எழிலன் வந்து அவனோட தவறை வந்து உணர்ந்தான் அப்படின்னு சொல்றாங்க. தந்தையிடம் தொழில் கற்று முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் முடிவு செஞ்சான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதை மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பணம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பெட்டியில வச்சு பூட்டி பாதுகாத்துக்கிட்டே இருக்க வேண்டிய பொருள் இல்லை. பணம் அப்படின்றது செலவு செய்யறதுக்கு தான், நம்ம வாழ்க்கையில முன்னேறத்துக்கு ஒரு வழியா வச்சுக்கிட்டு என்னன்னா அது முன்னேறணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு பிறருக்கு நம்ம உதவி எப்படி செய்யறது அப்படின்னு வந்து பார்க்கணும். அதுதான் பணத்தோட மதிப்பு, பணத்துக்கு வந்து என்னன்னா நம்ம கொடுக்குற மதிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.